என்ன மச்சான்? ஆ மச்சான் நல்லா பிடிச்சிங்க.
இப்படி மீன்களுக்கு எதிர்பார்த்தா
ம். ஒன்று ரெண்டாவது பெருசு அடிக்குது இந்த பக்கம். இந்த பக்கம் அதுவும் இல்லை. சடன்னு அடிச்சுட்டு வர மாதிரி ஒன்றும் அடிக்க மாட்டேங்குது.
இது மாதிரி மீன்களாக தான் இருக்குமா அன்றைக்கி நீங்கள் இழுத்த உள்ள போனாங்கடா நடந்து
ம். நல்ல சைஸ் மச்சான்.
பிடிக்கண்டையாக கிடைச்சாலும் தானே பரவாயில்ல.
ஒன்றும் இல்லை, ரெட்டை போட்டு வந்துருக்கோம்.
ஒரு கண்டை கடிச்சு, ரெண்டு கண்டை கடிச்சு, அப்புறம் ஃபுல்லாக குஞ்சாக கடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அடுத்தான
தரையில் கிடக்குன்னு நினைக்கிறேன் மச்சான். இப்போதான் பிடிச்சிருக்கு,
செல்ல விட போறீன்னு நினைக்கிறீங்கன்னா
மாட்டிருக்குன்னு நினைக்கிறேன். இழுங்க இழுங்க மச்சான்.
நம்மளே வீடியோ எடுத்துக்கோ, நம்மளே மீனையும் முடிச்சுக்கோ. கடிச்சா கடிச்சு பெருசாக கடிச்சா பூச்சி தெரியும். அடி
இல்லை மச்சான்.
வீடியோ எடுக்கிறவள போயிரும் போல.
இதெல்லாம் குஞ்சு மச்சான், போடு மச்சான் அப்படியே. அதான கிடக்கட்டும், கடைசியில் பார்த்துக்குறோம்.
லாஸ்ட்டில் அந்த கரையை அந்த ஓரத்தில் போய் வச்சேன் மச்சான். செல்லு டிஸ்பிளே ஃபுல்லாக தண்ணி சொட்டு சொட்டாக நிற்கிது. ரொம்ப நேரமாக ரெட்டை முள் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்குமா மச்சான்?
ரெட்டை முள் போட்டிருந்தா ரெட்டை ரெட்டை தான். பூச்சி ஒருக்கு லேட் ஆகுதுன்னு தான் ஒத்த முள்ளாக போட்டது.
நல்லா சைஸா. இதெல்லாம் ரெட்டை அடிச்சதுன்னா எப்படி இருக்கும்? தெற்குள்ள வச்சுருக்காங்க, எவ்வளோ சொல்கிறாங்க இதெல்லாம்.
இங்கிட்டு எங்கிட்டு போகிற? சரி, எதை பிடிச்சி கடிக்குது? நல்லா குஞ்சு வந்துருச்சு மச்சான். என்ன மச்சான் பண்ணுவோம்? வேறு இடம் போகுமா?
போடுங்க பாப்பா, ஒன்று ரெண்டு பெருசு அடிக்குதுல.
ம்.
மெமரி கார்டு போடலையே, செல்லுல கிடக்கும் மெமரி கார்டு, கேமராவில் இல்லை.
அதெல்லாம் கடிச்சுங்க நல்லா உடச்சிக்கிட்டு போனாண்ணா கிளா கிளையெல்லாம். எங்கேயுமே போட்டாலும் கடிக்குது, ஆனால் குஞ்சால கடிக்குது. இந்த சுண்டு சுண்டுனா கையெல்லாம் பொத்தறிஞ்சிடாதா? ம். மீன் உள்ள குஞ்சா பொரிச்சிருச்சு மச்சான்.
பிராமின் குஞ்சு பார்த்தீங்களா எம்புடு இருந்துச்சுனால கூட்டம் கூட்டமா.
இந்த நண்டி போல.
இது என்ன மச்சான் கடிக்கிறது?
இழுத்து பாருங்க என்னன்னு. இதுதான் இதுதான் இந்த ஆ
ஒரு முள்ளு தான் மச்சான். முள்ளை ஃபஸ்ட்டு போட்டோன்னே ஒரு மீன் கடிச்சிடும்.
ஆ
மற்ற கூட திரிகிறதே மச்சான் இந்த புலங்களை உள்ள இருக்குதா இல்லை அந்த கம்மாயில்.
இதுதான் பெருமீன். அழுகுது இன்னைக்கு மானம்.
இப்படி தானே மச்சான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம கச்சப்பட்டி போல் இப்படி கண்டா தானே கடிச்சிச்சு.
ம், இப்படி தான் அடைச்சு.
அப்புறமெல்லாம் போயில கடிச்சா முறந்தேன். இல்லை விடுது இல்லையா பரவாயில்ல.
பிடி கொடுத்துருப்போம்.
பட்டு பட்டுன்னு வாங்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கணும்.
10 அடி ஸ்டிக் வாங்கினா போதும் மச்சான். இப்போ நான் வச்சுருக்கேன்ல, இப்போ நான் வச்சுருக்க ஸ்டிக்கு நல்லா தானே மச்சான்.
போச்சுன்னா
அந்த போல் ராடு தான் உடையிறது மச்சான். ரொம்ப இது பண்ணோம்னா, ஏன்னா அது நுனியில் தான் வெயிட்டு ஃபுல்லாமே இருக்கும், நுனியில் ஒடிஞ்சு போயிடும்.
விழுந்துருமா? இல்லை இப்போ ஒரு 7 வருஷம் இருக்கும்.
ம்
அப்போதைக்கு வரையில் ஸ்டிக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்.
12 அடியே என்னமோ.
இல்லை, அங்கே இதுக்கு கொண்டு வந்தார்ல பிள்ளையார், நீ அங்கே அந்த கோயிலுக்கு பின்னாடி போட்டோம்ல. ஐயோ போச்சே. நம்ம கோயிலுக்கு பின்னாடி இங்கே கோயில் படிக்கல உள்ளே வந்து இப்படி போகிறோம்ல அந்த ஊரணி, சீமக்கருவத்தூரில் போய் உட்காந்து போட்டோம்ல, அங்கிட்டு உள்ளு வாய்க்கில் போய்.
ம். ராவி எரிஞ்சிருக்கும் மறக்க நேரம். எப்போ இங்கே ராவி இங்கே நானும் சத்து சத்துன்னு விழுந்துக்கிட்டே இருந்துச்சு.
சொல்ல முடியாது. இப்போ சத்த வெயில், லைட்டாக கூட வெயில் அடிக்கலையே. இந்த ஒரு ரெண்டாயிரம் மச்சான் பெருசாக கிடக்கு.
இப்படி வெண்டையா கடை வச்சுன்னு நேரம் பயிர் எம்பிருக்கும். பெரிய மீனா இல்லை இப்படி
இறங்கிட்டு சாரு இதுவா அதெல்லாம் விட்டு கொஞ்சம் பெருசாக வரணும்.
இது
அடிச்சிடும்.
கண்ணே போச்சு. இந்த அளவுக்கு அவட்டை இந்த குஞ்சா கடிக்கிறது கொஞ்சம் முன்ன முன்ன போய் போட்டு ஃபுல்லாமே மீன் நிற்கும் பிறகு மச்சான். எங்கன போட்டாலும் மிதப்பு போய்கிட்டு தான்.
சின்ன
இங்கே வரைக்கும் மீன் தான் நிற்கும் பிறகு மச்சான்.
ம் ம்.
பெருங்கண்டையெல்லாம் தனியாக ஒதுங்கி நிற்குதோ.
தள்ளி தள்ளி போட்டு பாருண்ணே கொஞ்சம்.
கையெல்லாம் பிச்சு எறிஞ்சிரும் பிறகு.
ம் ம் இந்த மரம்.
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் அந்த கம்மாய்க்கெல்லாம் என்னை கூட்டி வந்தாங்க. இப்படி மீனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி தூக்கி எறிஞ்ச மச்சான். அது பாருங்க, அந்த குஞ்சா இருக்காதுன்னு நினைக்கிறேன்.
போச்சு. இந்த தளவுலேருந்து அந்த அந்த தளவு வரைக்கும் போகுது இது.
குஞ்சா இருக்காதுன்னு நினைக்கிறேன். குஞ்சு.